நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட வேலாம்பாள் அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உங்கள் வீட்டில் சைக்கிள் இருக்கா? இருக்கும். நாம் பெரியவங்க பயன்படுத்துறது கிடையாது. சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான் மாதிரி ஒரு சைக்கிள் மிதிவண்டி இருக்கும். நாம் எதுக்கு எடுத்தாலும் டூ வீலர்ஸ், இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துகிறோம். நம்ம பிள்ளைங்க சைக்கிளை ஒரு அலங்கார பொருளாக அல்லது விளையாட்டு சாமானாக பார்க்குற பழக்கம்தான் ஏற்பட்டிருக்கு. ஆனால் மிதிவண்டி ஓட்டுதல், நீச்சல் போன்ற உடற்பயிற்சி வேற எதுவும் இருக்காது. சைக்கிள் ஓட்டுறோமா, நீச்சல் அடிக்கிறதுனா என்னன்னு நம்ம வீட்டு சிறார்கள் கேட்குற நிலை தான் இன்னைக்கு இருக்குது. தொடர்ச்சியாக மணி அடிச்சுக்கிட்டே போகணுங்கிற ஒரு நிபந்தனையோட 1888ஆம் ஆண்டு இங்கிலாந்து பாராளுமன்றம் சைக்கிளை ஒரு வாகனமாக அங்கீகரிச்சிருக்கு. சைக்கிள் கண்டுபிடிச்ச காலத்தில் வெறும் வீல், அந்த ரிம் மட்டுமே இருந்திருக்கு. ஸ்காட்லாந்து நாட்டு மருத்துவர் ஒருவர் தான் தன் வீட்டு தோட்டத்தில் இருந்த ரப்பர் குழாயில் தண்ணி நிரப்பி அந்த ரிம்மில் பொருத்தி பேண்டேஜ் துணியால் கட்டி ஓட்டும்போது கொஞ்சம் எளிதாக இருந்திருக்கு பயணம். வேளாம்பாளம்மா, அதுக்கப்புறம் ரப்பர் குழாயில் தண்ணிக்கு பதிலாக காற்றை அடைக்கும் முறை வந்துச்சு. இப்படியெல்லாம் நவீன மாற்றங்கள் அடைந்த சைக்கிள் மிதிவண்டி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அல்லது உங்கள் வீட்டு பிள்ளைங்களை கேட்டால் தெரியும். ஆனால் இதை பயன்படுத்தாமல் காட்சி பொருளாக வச்சிருக்கிறது தான் வேதனை. இதை விட வேதனை, உலக மக்கள் தொகை 700 கோடி அதை தாண்டி இருக்கு. அதில் ஒரு 100 கோடி பேர் பட்டினியோட படுக்கைக்கு போகிறாங்கங்கிறது தான். இரண்டாம் உலகப் போரில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை சுமார் 60 லட்சம் பேராம். ஆனால் உலகமெங்கும் பட்டினிச்சாவு எண்ணிக்கை 130 லட்சம் பேர். இந்த பூமியில் இப்போ ஒவ்வொரு வருடமும் 2 உலகப்போர் நடைபெறுதுன்னு சொல்லலாம். நமது உணவு உற்பத்தி முழுமை பெறணும், தன்னிறைவு பெறணும். உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்கள் எளியோர்க்கு உடனடியாக சென்று அடையணும். இதில் வருஷத்துக்கு பல லட்சம் ஹெக்டேர் நிலங்கள், விளை நிலங்கள் வேறு பணிகளுக்கு வளர்ச்சி என்ற பெயரில் மாற்றப்பட்டு வருது. இது சரியா தவறான்னு விவாதிக்கிற நேரமில்லை. இது காசையும் கணினியும் வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு அலையக்கூடாது. விளை நிலங்களை விற்க விடாதே, விவசாயத்தை இயற்கைப்படுத்து, காடு மலைகளை காவல் கொள், கன்று மரங்கள் நாடெங்கும் நடு என்ற வைர வரிகள் தான் இப்போ நினைவுக்கு வருது. நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த போதிருந்த மக்கள் தொகை 30-35 கோடி. 30 கோடி முகமுடையாள்.
அந்த நேரத்தில் கடும் பஞ்சம் இருந்தது. நமது விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சி, புதிய தொழில்நுட்பங்கள் இதையெல்லாம் சிரமேற்கொண்டு தங்களது வயல்களில் கடைபிடித்த விவசாயிகள் அவர்களது உழைப்பின் காரணமாக உணவு தானியம் கிடைக்கலன்னு நம்ம மக்கள் யாரும் சொல்லலை. வேளாம்பாளம்மா, இனிமேற்கொண்டு சொல்லக்கூடிய நிலை உருவாகாம தடுக்க திட்டமிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. சிந்தித்து செயல்படுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.